Hi hello friends, welcome to my channel Bhojana Kalanjiyam. வணக்கம், நான் ஸ்ரீவித்யா உங்களுடன்.
இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பீர்க்கங்காயை வச்சு செய்யக்கூடிய ரெண்டு விதமான சைட் டிஷ்ஷஸ். ஒன்று இட்லி, தோசை, பொங்கல், உப்புமா போன்ற டிஃபன் வெரைட்டிஸ்க்கு நல்லா சூட்டபுளாக இருக்கக்கூடிய ஒரு சட்னி பீர்க்கங்காய் தேங்காய் சட்னி. இன்னொன்று சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு டேஸ்டியான துவையல், ட்ரெடிஷ்னலான பீர்க்கங்காய் தோல் துவையல். இந்த சட்னி அண்ட் துவையல் செய்யறதுக்கு நான் இங்கே ரெண்டு பீர்க்கங்காய் நல்லா வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்திருக்கேன். முதல்ல இந்த ரிட்ஜஸ் கொஞ்சம் ஷார்ப்பாக முறப்பாக இருக்கிற இந்த பார்ட்டை நான் ஸ்க்ராப் பண்ணி எடுத்துடுறேன். இது நமக்கு தேவைப்படாது. இதை சேர்த்து அரைச்சிங்கன்னா துவையல் அரைச்சி சாப்பிடும்போது அதில் கொஞ்சம் நர நரன்னு இருக்கும். அதனால் இது நமக்கு வேண்டாம்.
கொஞ்சமாக கிள்ளி கசப்பு இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க.
அடுத்து இந்த ரெண்டு ரிட்ஜஸ்க்கும் நடுவில் இருக்கிற இந்த தோல் பாகத்தையும் அதில் இருக்கிற காயான சத பாகத்தையும் தனித்தனியாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன்.
அந்த தோலில் துவையலையும் இந்த சத சாஃப்டாக இருக்கிற இந்த டெக்ஸ்சரில் சட்னியும் பண்ண போகிறோம்.
இந்த மாடர்ன் டேஸில் நம்ம நிறைய டிஃபன் வெரைட்டிஸ் எடுத்துக்க ஆரம்பிச்சிட்டோம். ஸோ அதுக்கு நமக்கு நிறைய சைட் டிஷ்ஷஸ் புதுசு புதுசாக தேவைப்படுது. அந்த மாதிரியான ஒரு சைட் டிஷ் தான் இந்த பீர்க்கங்காய் தேங்காய் சட்னி. ஏன்னா பண்டைய காலத்தில் நம்ம காய்கறிகளை வச்சு கூட்டு, பொரியல், துவையல் இந்த மாதிரி எல்லாம் செஞ்சு சாப்பிட்டுட்டு இருந்தோம். அந்த மாதிரி பாரம்பரியமாக பல தலைமுறைகளாக எங்கள் வீட்டில் செய்கிற ஒரு துவையலை தான் நான் இங்கே செஞ்சு காமிக்க போகிறேன். பீர்க்கங்காய் தோலை வச்சு செய்கிற துவையல்.
இந்த ரெண்டு சைட் டிஷ்ஷஸ்க்குமே no onion, no garlic, no tomato.
நான் இங்கே இந்த காயும் தோலும் தனித்தனியாக எடுத்து கட் பண்ணி வச்சுட்டேன். இப்போ சட்னி செய்ய ஆரம்பிக்கலாம். இந்த சட்னிக்கு தேவையான சாமான்களை வதக்கிக்கலாம். கடாய் ஹீட் ஆகிடுச்சு. ஒரு ஸ்பூன் ஆயில் சேர்த்து இந்த சட்னிக்கு தேவையான காரம் 3 பச்சை மிளகா, துண்டு துண்டாக நறுக்குன பீர்க்கங்காய்.
இதுக்கு காரம் உப்பு ரெண்டுமே அது அரை பாகம்தான் போடணும். ஏன்னா இது ரொம்ப சாஃப்டான டெக்ஸ்சர் இருக்கிற இந்த பார்ட் வந்து நம்ம வதக்கினதுமே கம்மியாயிடும்,
காயெல்லாம் சுண்டிடும்.
அடுத்து ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கிறேன். நல்லா கலந்து விட்டுட்டு இங்கே நான் கொத்தமல்லி தலையோட தண்டு இந்த ஹைப்ரிட் வெரைட்டிஸ் இப்போ வர்றதுனால கொத்தமல்லியோட தண்டுலாம் கொஞ்சம் திக்காக இருக்கும். நாட்டு கொத்தமல்லியில் வேரோடு சேர்த்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஹைப்ரிட் வெரைட்டிஸ்லலாம் தண்டு ரொம்ப மொத்தமாக இருக்கிறதுனால இதை தனியாக எடுத்துருவேன். தாளிப்புக்கெலாம் இலையை மட்டும்தான் யூஸ் பண்ணிக்கிறது. இந்த தண்டு மாதிரி நம்ம எடுத்து வச்சுக்கிறது வந்து நம்ம சட்னி செய்கிறோம் இல்லைங்களா, இந்த மாதிரி காய் சட்னியும் தேங்காய் சட்னி எது பண்ணாலும் அதோடு சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட்டும் கிடைக்கும், வாசனையும் கிடைக்கும் உங்களுக்கு. ஸோ நான் இந்த மாதிரி வதக்கி செய்கிற காய் சட்னிக்கெலாம் இந்த கொத்தமல்லி தண்டை வந்து நான் யூஸ் பண்ணிப்பேன். அப்படி தான் இந்த ஒரு கத்தை க்ளீன் பண்ண அந்த அளவு குவான்டிட்டி அளவு நான் கொத்தமல்லி தண்டையும் நான் இதில் சேர்த்துக்கிறேன். புளி 2 கொட்டை அளவு,
உப்பு 1/4 ஸ்பூன், கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க, வேணும்னா திரும்ப சேர்த்துக்கலாம்.
நான் முன்னவே சொன்ன மாதிரி பாதி அளவாக எடுத்துக்கோங்க.
இதுக்கு கொஞ்சமாக லைட்டாக தண்ணியை தெளித்து மூடி வச்சுக்கலாம். இந்த காயெல்லாம் ஒரு 2 செகண்டில் வெந்துருவானா இந்த சூட்டுலேயே அது சீக்கிரம் பாயில் ஆகிடும்.
ஒரு அரை நிமிஷம் இல்லை ஒரு நிமிஷத்துக்குள்ளாரே எடுத்துட்டு செக் பண்ணிங்கன்னா நல்லா தண்ணி விட்டு வெந்தும் வந்திருக்கும். இதில் ஒரு கை அளவு தேங்காய், பீர்க்கங்காய் குவான்டிட்டிக்கு ஈக்குவலாக இருக்கிற அளவுக்கு தேங்காய். தேங்காய் பூவாக இருந்ததுன்னா போட்டு உடனே எடுத்து வச்சிடலாம். நான் காயாக பத்தையாக எடுத்ததுனால அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குங்கிறதுக்காக ஒரு நிமிஷத்துக்குள்ளே மூடி வச்சுட்டு இறக்கிடுறேன். இது நல்லா ஆறுனதும் இதை அரைச்சோம்னா சட்னி ரெடி. இது ஆறுறதுக்குள்ளார நம்ம துவையலுக்கும் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். கடாயை வச்சு ஹீட் ஆனதும் 1 டேபிள் ஸ்பூன் ஆயில், ஆயில் சூடானதும் 3 டேபிள் ஸ்பூன் அளவு துவரம்பருப்பு. துவரம்பருப்பு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த கடலப்பருப்பு உளுத்தம்பருப்புலாம் நல்லா வறுத்து ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் வறுப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி வறுத்துக்கலாம். சின்ன சைஸு பெருங்காயம், நான் இப்போ கட்டி பெருங்காயங்கிறதுனால இந்த எண்ணெயிலே போட்டுட்டேன். நீங்கள் தூள் பெருங்காயம் போட்டுக்கிறதா இருந்தால் கடைசியாக போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த துவையலுக்கு தேவையான 3 மிளகா. இது துவரம் பருப்புங்கிறதுனால ஒரு 3-4 நிமிஷம் ஆகுங்க ஃப்ரை ஆகிறதுக்கு. நல்லா வாசனையாகவும் இருக்கும். ஒரு 3 நிமிஷம் நல்லா ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கிறேன். எல்லோரும் வந்து கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பு இந்த மாதிரி சேர்த்து தான் துவையல் பண்ணியிருப்பீங்க. இங்கே நம்ம
துவரம் பருப்பை வச்சு தான் இந்த துவையலை நம்ம செஞ்சிட்ருக்குறோம். பருப்பு நல்லா வறுப்பட்டு கலர் மாதிரி வந்திருக்கு, நல்லா வாசனையாகவும் இருக்குது. இப்போ இதோட பீர்க்கங்காய் தோல், 2 காயோட தோல் எடுத்து வச்சேன் இல்லைங்களா, அதோட என்கிட்ட இருந்த இன்னொரு காய் கூட்டுக்கு செஞ்ச காயோட தோலும் இருந்தது. ஸோ 3 காயோட தோலை இதில் போட்டு நான் வதக்கிக்கிறேன். நல்லா கிளறி விட்டு இதோட ஒரு கொத்து கருவேப்பில்லை, ஒரு கையளவு கொத்தமல்லி தண்டு எல்லாம் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இப்போ இதில் இதுக்கு தேவையான உப்பு அரை ஸ்பூன் சேர்த்து நல்லா கிளறி விட்டு மூடி வச்சோம்னா ஒரு 2 செகண்ட் அந்த உப்பு போட்டதில் தண்ணி விடும், அதுலேயே இந்த தோலெல்லாம் நல்லா வெந்துடும். ஸோ ஒரு நிமிஷம் அதை மூடி வச்சு நான் வேக வச்சுக்கிறேன். நார்மலாக எங்கள் வீட்லேயும் மற்ற துவையெல்லாம் தேங்காய் துவையலோ இல்லை புதினா துவையல் இந்த மாதிரிலாம் செய்யும்போது கூட நாங்கள் கடலப்பருப்பு இல்லை உளுத்தம்பருப்பு இந்த மாதிரி தான் சேர்த்து செய்வோம். ஆனால் இந்த பர்டிகுலராக பீர்க்கங்காய்க்கு மாத்திரம் துவரம் பருப்பு மட்டும்தான் சேர்த்து செய்வாங்க எங்கள் வீட்டில். இதில் இப்போது 2 கொட்டை அளவு புளி சேர்த்து கலந்துக்கிறேன். இது எங்கள் பாட்டியோட காலத்துலேருந்து எனக்கு விவரம் தெரிஞ்சு நான் பார்த்துட்ருக்கேன். பட் அவங்களும் அவங்களுடைய பெரியவங்க கிட்டேருந்து தான் கற்றுட்டு வந்த மெத்தட் இது. ஆனால் இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த துவரம் பருப்பு போட்டிருக்கோங்கிறது சொன்னாதான் தெரியும். இந்த பீர்க்கங்காயோட இந்த துவரம் பருப்பு காம்பினேஷன் ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இதில் நான் தேங்காய் சேர்க்க மாட்டேன். உங்களுக்கு விருப்பம்னா தேங்காய் கூட போட்டு செஞ்சுக்கோங்க. ஆனால் இப்படி செய்கிறது வந்து கொஞ்சம் நேரம், அதாவது இப்போ காலைல செஞ்சோம்னா மத்தியானம் வரைக்கும் கூட கொஞ்சம் நல்லாவே இருக்கும். சப்போஸ் தேங்காய் போட்டு செய்கிறதுன்னா சீக்கிரமே செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தேங்காய் வேணும்னா சேர்த்துக்கோங்க. நல்லா வதங்கிடுச்சுன்னா இந்த காயோட குவான்டிட்டி, தோலோட குவான்டிட்டியும் கம்மியாயிடும், கலரும் மாறி வந்துடும். இப்போ காயெல்லாம் நல்லா வதங்கி சுருண்டு வந்துருச்சு, கலரும் மாறிடுச்சு. ஸோ அது நல்லா வதங்கிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து அரைச்சி எடுத்தோம்னா துவையல் ரெடி. இங்கே இந்த சட்னிக்கு வதக்கி வச்சது நல்லா ஆறிடுச்சு. நான் இப்போ இதை கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். இது தனியாக தண்ணி ஊற்ற வேண்டாம், அந்த காயிலேருந்து வந்த தண்ணியே அதில் இருக்கும். அதை போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க.
இந்த அரைச்ச இந்த விழுதில் கொஞ்சமாக தயிர் விட்டு கலந்துக்கிட்டிங்கன்னா ரைத்தா மாதிரி நீங்கள் சப்பாத்தி கூட தொட்டுட்டு சாப்பிட்லாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த துவையலுக்கான காயும் ஆறிடுச்சு, தோலும் ஆறிடுச்சு. நான் அதையும் அரைச்சி எடுத்துக்கிறேன். இது ரெண்டுத்துக்கும் தாளிப்பு கடுகு, உளுத்தம்பருப்பு ரெண்டும் சேர்த்து கலந்து விட்டுட்டு சர்வ் பண்ணுறதுக்கு ரெடி. ஸோ டேஸ்டியான பீர்க்கங்காய் தேங்காய் சட்னியும் பீர்க்கங்காய் தோல் துவையல், ட்ரெடிஷ்னலான இந்த பீர்க்கங்காய் தோல் துவையலை நீங்களும் செஞ்சு உங்கள் குழந்தைங்களுக்கும் ஃபேமிலிக்கும் கொடுத்து எப்படி வந்தது எங்களுக்கு ஃபீட்பேக் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.